ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. இன்றைக்கி என்ன குழம்பு செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். மோர் குழம்பு ஃபுல்லாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தயிரை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இல்லைன்னா நீங்கள் கடைஞ்சி கூட எடுத்துக்கலாம், மத்தில் கடைஞ்சி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறேன், அதனால் வந்து ஜார் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ் க்ரீம் தயிராக இருக்கட்டும், அதாவது ரொம்ப புளிப்பு இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும் தயிர். அப்படி இருந்தால் தான் மோர் குழம்புக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நான் இப்போது ஒரு ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அது ரொம்ப நேரம் அரையணும்னு இல்லை, ஒரு ரெண்டு சுற்று அரைச்சாலே போதும். நல்லா ஃபைனாக க்ரீமியாக அரைச்சிரும். வாங்க அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பாருங்கள், நான் அரைச்சிட்டேன். எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெஷ் தயிர் சூப்பராக இருக்குது. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது நம்ம மோர் குழம்பு வைக்க போகிறோன்றதுனால கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். அதனால் ஜாரில் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நான் ஜாரை கழுவி அதில் அலசி ஊற்றிடுறேன். நீங்களும் வந்து ரொம்ப கெட்டியாக வைக்கக்கூடாது, தண்ணியாக வச்சிங்கன்னா தான் மோர் குழம்பு நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் இன்னும் கூட தண்ணி பின்னாடி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. எவ்வளோ சூப்பராக க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி சேர்த்து கலந்து வைக்க போகிறோம். மஞ்சள் பொடி கொஞ்சம் போல் சேர்த்து கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வதக்கும் போது மஞ்சள் பொடி போட போகிறதில்ல, மஞ்சள் பொடி இந்த மோரில் தான் வந்து நம்ம சேர்க்குறோம். இதே இப்போ கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிடலாம். கலந்தாச்சு, தனியாக எடுத்து வச்சுருவோம். இந்த திட்டத்துக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு ஜார் எடுத்துக்கோங்க, சின்ன ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தோரம் பருப்பு வந்து நான் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன், அதையும் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா கழுவி ஊற வச்சுருந்தேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க, ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம பச்சை மிளகா காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகா உடச்சி சேர்த்துருக்கேன், நீங்களும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு நாலஞ்சு துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம கொஞ்சம் நல்லா ஃபைனாக இதையும் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு வெடிக்க விடுங்க. அடுத்து வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட ஒரு நாலு வரமிளகா சேர்த்துக்கோங்க.
கொஞ்சம் நல்லா வறுந்து வரட்டும். இது கூட நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்னதாக நறுக்குன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க மோர் குழம்புக்கு. ஆனால் வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்களும் வெங்காயம் சேர்த்து ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்காக ரொம்ப வதங்கணும்லாம் அவசியம் இல்லை. கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வதங்கினா போதும். கண்ணாடி பதம் இருக்கணும், ரொம்ப கருகிடக்கூடாது. ஏன்னா சாப்பிடும்போது அந்த வெங்காயம் வந்து பல்லில் தட்டுப்படும் போது நல்லாவே இருக்கும். இது கூட நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் வந்து சேர்த்துக்கலாம். அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அதோட பச்சை வாசனை போகணும், அதனால் கொஞ்சம் நல்லாவே வதக்கி விடுங்க. ஆயில் தேவைப்பட்டால் இந்த சமயத்தில் கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதோட அந்த பச்சை வாசனை போகட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே வதக்கி விடுவோம். நல்லா பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. எண்ணெயில் வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த திட்டத்துக்கு வ வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச மோரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு கெட்டியாக இருக்கும். அது கொஞ்சம் நல்லா கொதிச்சு கொதி வர நிலையில வந்து கெட்டியாக ஆகும். அதனால் கொஞ்சம் தண்ணி எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மோர் குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா வந்து கலரி விடுங்க. இந்த திட்டத்துக்கு இருந்தால் போதும். இதுக்கு மேலே தண்ணி இருக்கக்கூடாது, இதுக்கு இன்னும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. மோர் குழம்புனா இந்த திட்டத்தில் இருந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும். இந்த திட்டத்துக்கு வச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுனால நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இந்த திட்டத்துக்கு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை கொஞ்சம் நம்ம அப்படியே விட போகிறோம். கொஞ்சம் ரசத்துக்கு கொதி வரா மாதிரி கொதி வரணும், ரொம்பலாம் கொதி வரக்கூடாது. ரசத்துக்கு கொதி வரா மாதிரி லைட்டாக அங்கங்கே பபிள்ஸ் வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம சின்னதாக நறுக்குன கொத்தமல்லியை வந்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியை சேர்த்து இதோட கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலெலாம் கொதி விடணும்னு அவசியம் இல்லை. கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நான் செஞ்ச இதே ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sweet AMMU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.